ஹெட் குவார்ட்டர்ஸு அமித்ஷா கிட்ட தான் அவர் வேலை பார்க்குறாரு. அவர் முதலாளி கூப்பிட்டா போய்தான் இதை போய் செய்தியாக்குன்னு அவர் என்ன பண்ணுவார்? முதலாளி அமைச்ச காரில் போயிருக்கார், முதலாளி அமைச்ச காரில் திரும்பி வந்திருக்காரு.
இல்ல, இன்னைக்கு டெல்லி அதிமுக அலுவலகத்துல எடப்பாடியினுடைய புகைப்படம் மட்டும்தான் இருக்கு. எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கு.
தவிர்க்கப்படலைங்க, அந்த கட்சிக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாருங்க. அங்கே அமித்ஷா படத்தை மாற்றத்துக்காக காலியாக வச்சிருக்காரு.
எடப்பாடி பார்த்துட்டு வந்த உடனே அமித்ஷா ட்வீட் போடுறாரு, 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்தவுடன், ஆட்சி அமைந்தவுடன் ஊழலும் மதுவும் கட்டுப்படுத்தப்படும்.
மற்றவர்கள் செய்கிற ஊழல்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும், அந்த ஊழலை நாங்கள் மட்டுமே செய்வோம், அதுதான் அதில் அர்த்தம். ஜிஎஸ்டிலாம் சொன்ன உடனே நிறைவேற்ற இந்த பழனிசாமி அங்கே அச்சாடி அது அப்போ தான் அங்கே பிரிண்ட் ஆகுது, இங்கே நிறைவேற்றியாச்சு. போடுறா தோப்பு கரணம்னா எண்ணிக்கடை தாயன்ல போட்டார்.
இல்ல, அண்ணாமலையெல்லாம் வந்து இனிமேல் எடப்பாடி நான் மதிக்கிறதா இல்லை, ஏன்னா தோற்க போற மோடிக்காக நான் ஏன் போகணும் அப்படின்னு சொன்னாரு.
அண்ணாமலை அது வரல இருக்காரான்னு பாரு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அந்த சந்திப்பின் போது கூட நிறைய நேரங்கள் எடுத்துக்கிட்டாங்க. அந்த பயணத்தின் போது ஒவ்வொரு கார்ல போனாரு. இது ஏன் நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து அதிக நேரம் எடுத்துக்கிட்டாங்க, 2 மணி நேரம் டைம் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கடந்து இப்போ பிரஸ் மீட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து கூட்டணி குறித்தெல்லாம் நாங்கள் பேசல, மக்கள் பிரச்சனையை சார்ந்து தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை குறித்து நாங்கள் பல கோரிக்கைகளை முன் வச்சோம். நிதி பற்றாக்குறை இருக்கு, நிதி இன்னும் கொடுக்காம இருக்கீங்க, டீலிமிட்டேஷன்ல வந்து பாரபட்சம் இல்லாத ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படணும், இப்படியெல்லாம் கோரிக்கைகளை முன் வச்சு நாங்கள் பேசிட்டு வந்தோம், உங்களுடைய பரபரப்புக்காக வந்து நீங்க செய்திகள் போடாதீங்க அப்படின்றாரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர் முதலாளி போய் சந்திக்கிறத நீங்கள் வந்து செய்தியாக்க பார்க்குறீங்க. நான் அதை தான் சொல்கிறேன். அவங்க முதலாளி கூப்பிட்டாருன்னு அவர் போயிருக்காரு, அதை போய் நீங்கள் செய்தியாக்குனீங்கன்னா என்ன அர்த்தம் இருக்குது? ஹெட் குவார்ட்டர்ஸு அமித்ஷா கிட்ட தான் அவர் வேலை பார்க்குறாரு. அவர் முதலாளி கூப்பிட்டா போய்தான் இதை போய் செய்தியாக்குன்னு அவர் என்ன பண்ணுவார்? முதலாளி அமைச்ச காரில் போயிருக்கார், முதலாளி அமைச்ச காரில் திரும்பி வந்திருக்காரு. அதை போய் நீங்கள் கட்சியை சாயம் பூசணுங்கன்னா என்ன அர்த்தம்? கட்சி ஏதுங்க அவர்கிட்ட? யார் இருக்கா அவர் கட்சியில்? ஒரு 5-6 பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. எல்லாம் அமலாக்கத்துறைக்கு பயந்த கூட்டம் அவர் கூட சுற்றிக்கிட்டு இருக்குது. போனவங்களாம் பாருங்க, யாராவது தலைவர் இருக்காங்களா பார்த்தீங்களா?
இல்லை, SP Velumani, CV Shanmugam, KP Munusamy,
SP வேலுமணியும் SP Velumani ஏற்கனவே பார்த்துட்டார் அமித்ஷாவை. அவங்களாம் தனியாக பார்த்துட்டாங்க. அப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணீங்களாம் வந்துட்டீங்க, அந்த இன்னொரு ஆள் இருப்பார், அந்த ஆள் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நாங்கள் அனுப்பிச்சி விட்றோங்கன்னா கூப்பிட்டோன்னே, ஏப்பா நாங்கள் எல்லாம் எங்ககிட்டலாம் பேசிட்டார், உங்ககிட்ட ஒன்று பார்க்கணுங்கிற எம்ப்ளாயி வேலையில் வேலை பார்க்குற ஆள் வர வேணாமான்னு கேட்டிருக்காரு. கம்பெனியில் வேலை பார்க்குறவர் மற்ற எம்ப்ளாயிஸ் எல்லாம் பார்த்தாரு, இவரை கூப்பிட்ருக்காரு, இவரும் போய் பார்த்துருக்காரு. லோக்கல் சிஇஓ இல்லை, ஒரு
இல்ல பிரதான எதிர்கட்சியினுடைய ஒரு தலைவர் இல்லையா?
பாஜகவுடைய சிஇஓ அவர்.
பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர் ஒரு 66 எம்எல்ஏக்களை தன் பக்கம் வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவர் இல்லையா அவரு?
அந்த மாதிரி சொல்லி தான் நீங்கள் அது மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. அவருக்கு அது தெரியாது. அந்த 66 பேர் எதுக்காக இருக்கிறாங்க? அந்த 66ல 10 பேர் 15 பேர் போயிட்டா தான் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருந்தாக்கா இப்போ அவங்க தொண்டர்கள் யார் இருக்கா அவர்கிட்ட? அவர் கட்சி எங்கே இருக்குது? அந்த அதிமுக ஆஃபீஸ் அவர்கிட்ட இருக்குதுங்கிறத தவிர, அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கிற அங்கீகாரத்தை தவிர அவர்கிட்ட வேற யார் இருக்கிறா? இன்னும் சொல்ல போனால் சீமானுக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? இப்போ இவருக்கு பதவி இருக்குதுங்கிறத தவிர சீமான் கட்சிக்கும் பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக என்ன வித்தியாசம்?
இல்ல அவ்வளோ பலவீனம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
எங்க இருக்கிறாங்க? ஒரு ஈரோடு எலெக்ஷன்ல நீங்களே சொல்லுங்க. நீங்க தான் மீடியாக்காரர், நீங்க தான் சொல்லணும். எனக்கு நீங்க சொல்லணும், நான் சொல்றேன் உங்களுக்கு.
இல்ல அதுல ஆளுங்கட்சி தான் பிரதானமா ஜெயிக்கும்.
அந்த 35,000 ஓட்டு என்ன ஆச்சு? அந்த 35,000 ஓட்டு எங்க போச்சு? யாருக்கு போச்சு? அதுக்கு முந்தின எலெக்ஷன்ல வாங்கினீங்கல்ல, நீங்க தானே நின்னீங்க, 35,000 ஓட்டு வாங்கினீங்களா? அந்த 35,000 ஓட்டு எங்க? அந்த தொண்டை எங்க? அந்த வாக்காளர் எங்க? இவர் என்னவா இருக்கார்? அது இவர் நிக்கலன்ட்டார். எலெக்ஷனை புறக்கணிக்க ஆரம்பிச்சாரு. எலெக்ஷனும் கிடையாது. இப்போ கட்சிங்கிற பேர்ல என்ன ஆக்டிவிட்டி இருக்குது? என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க? எலெக்ஷனும் கிடையாது. இது போட்டி போடுறது ஒன்றுமே கிடையாது. மக்கள் பிரச்சனைகள் பேசுறது கிடையாது. அசம்பிளியில் போய் என்ன பேச, பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுக்காதங்கிறத தவிர அவர் பேசுறதா வரலாறே கிடையாது. இப்படி அசம்பிளியில் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சி கூட பேசாத ஒரு ஆள் டெல்லியில் போய் ஏதோ பேச போனார் நீங்கள் சொன்னால் சிக்கெட்டுக்க வேண்டியதுதான்.
இல்ல செங்கோட்டையன் இப்போ நம்ம குறிப்பா செங்கோட்டையன் நம்ம எடுத்துக்கலாம். இதே ஈரோடு பை எலெக்ஷன்ல வந்து நம்ம ஏன் தோத்ததுக்கான காரணத்தை அவர் சொல்லும்போது நம்ம பாஜகவோட கூட்டணி வச்சதுதான் பெரிய பிரச்சனையே, 45,000 வாக்குகள் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதுனால நம்ம இழந்திருக்கோம் அப்படின்னு செங்கோட்டையன் வருத்தப்பட்டார்.
விழுந்ததே அவ்வளோதாங்க. அதுக்கு முன்னாடி எலெக்ஷன்லையும் பாஜகவோட தான் இருந்தாங்க. 45,000 பேர் இருந்தாங்க. அப்போ
இல்ல இப்ப அதே தொண்டர்கள் பக்கம் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் இப்போ பாஜக பக்கம் போயிருக்காருல்ல.
இப்போ பழனிசாமி போனதுக்கு காரணமே அதுதான் காரணம். பழனிசாமியினால பிரயோஜனம் இல்லைன்னு அவரை கைவிட ஆரம்பித்தாங்க. கைவிட ஆரம்பித்து செங்கோட்டையனே நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னாங்க. செங்கோட்டையனை கூப்பிட்டுருக்காங்க. ஏதோ ஒரு வேலுமணி சொல்லியிருப்பார், செங்கோட்டையன் வந்து எங்கள் அந்த காலத்து அதிமுகவில் இருந்த இது எங்கள் அண்ணன்லாம் இருந்ததுனால எங்களுக்கு செங்கோட்டையனை பற்றி தெரியும். செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா பீரியடில் செல்வாக்கான மனிதர். அவர் யாரையுமே மதிக்க மாட்டார். அவர் செல்வாக்கு போனதுக்கு காரணம் அதுதான். அவரை பெரிய கவுண்டர் தான் கூப்பிடுவாங்க. சின்ன கவுண்டர் யாருன்னா உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ திமுகவில் அமைச்சராக இருக்கார் ஈரோடு முத்துசாமி, அவர் தான் சின்ன கவுண்டர். இவங்க ரெண்டு பேரும் தான் ஜெயலலிதா அவனுடைய ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட், வலது கை இடது கை கண்ணால் பார்த்துருக்கோம். அது முத்துசாமி என்னுடைய துறைக்கு அமைச்சராக இருந்தார், நலத்துறை அமைச்சராக இருந்தார் ஜெயலலிதா பீரியடில்.
எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அதிகாரியாக நான் இருந்ததுனால நிறைய நாள் வந்து கோட்டைக்கு நான் போய் அவரோட உட்காந்துருக்க வேண்டியிருக்கும். அங்கே போவேன், அரை மணி நேரத்தில் முடிச்செல்லாம் வாங்க டாக்டர் மாதிரி போய் போய் உட்காருவேன். அப்போ தான் மேடத்தை பார்க்க போயிருக்காருமா முத்துசாமி சொல்கிறேன், மேடத்தை பார்க்க போயிருக்காரு. போயிட்டு வருவார். வந்தோடனே சரி பேசலான்னு உடனே ஃபோன் வரும், கூப்பிடுறாங்க. அந்த அரை மணி நேரம் வேலை காலையில் 11 மணிக்கு போனால் 2 மணி 3 மணி வரலும் முடியாது. அந்த அரை மணி நேரம் ஒரு ஆள் பேச முடியாது. அந்த அம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி 2 பேரும் மாறி மாறி போகிறத நான் பார்த்தேன். எது ஒன்றுனாலும் அந்த ஜெயலலிதா வந்து இவங்க செங்கோட்டையன்னு முத்துசாமி கிட்ட அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தவர். என்னுடைய அண்ணா அமைச்சராக இருந்தார், ஒரு 3 மாதம் இருந்தார். அப்புறம் பதவி விட்டு போயிட்டார், பதவி விட்டு விலக்கிட்டார். அந்த 3 மாதத்தில் கூட நான் யாருன்னு தெரிஞ்சால் கூட முத்துசாமி எனக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுவார். செங்கோட்டை என்னை சட்டை கூட பண்ணுவார். அந்த அளவுக்கு அவர் பெரிய ஆள். அது ஒரு சீனியர் மினிஸ்டருடைய தம்பிங்கிற மாதிரிலாம் கூட இது பண்ண மாட்டார், ஒரு சட்டை கூட பண்ண மாட்டார். அந்த அளவுக்கு அவர் இருப்பார்.
இப்ப அமித்ஷாவை சந்தித்த அந்த
அப்படி பவர்ஃபுல்லாக இருந்ததுனால அவர் தான் ஓரம் கட்டிட்டு தான் இவர் வந்தார். ஏன் வந்தார்னா, ஜெயலலிதாவுடைய இதுக்கு பிறகு சொன்ன பேச்சை அவர் கேட்க மாட்டாருன்னு ஒரு சந்தேகம் ஒன்று செங்கோட்டையன் ஓரம் கட்டப்பட்டார். ஓரம் கட்டப்பட்டு இருக்கிறதுல சிறந்த அடிமைகளாக சொன்ன பேச்சை கேட்குறவங்க யாருன்னு சசிகலாவும் ஜெயலலிதாவும் தேர்ந்தெடுத்ததில் எல்லா எம்எல்ஏக்களையும் வச்சு பார்த்ததுல பன்னீர்செல்வமும் பழனிசாமியும் தான் சொன்ன பேச்சை கேட்பாங்க அப்படின்னு முடிவு எடுத்து கொண்டு வரப்பட்டவர்கள் தான் இவங்க 2 பேரும். நியாயமாக பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி பிரகாரம் பார்த்தீங்கன்னா பொன்னையன் செங்கோட்டையனுக்கு சீனியர் பொன்னையன். செங்கோட்டையன் இருந்தபோது பொன்னையனுக்கு மரியாதை கிடையாது. அவரும் அந்த வெள்ளாள கொன்ற இனத்தை சேர்ந்தவர் தான். அதுக்கு அதை விட பவர்ஃபுல்லாக இருந்தவர் டெல்லி எல்லாம் பவர்ஃபுல்லாக இருந்தவர் தம்பிதுரை. இவங்க 2 பேர்த்தையும் ஓரம் கட்டிட்டாங்க. ஏன்னா உக்காந்தாங்கன்னா டெல்லி அவங்கள உட்கார வச்சுருவாங்க, நம்மளை ஓரம் கட்டிடுவாங்கங்கிற காரணத்தினால தான் யாருக்குமே அறிமுகம் இல்லாத யாருன்னே தெரியாத 2 பேர், பன்னீர்செல்வங்கிறவரும் பழனிசாமிங்கிற 2 பேர்த்தையும் நம்ம வந்து அவங்கள ஜெயலலிதாவில் நியமிக்கப்படுகிறவரும் நமக்கு யாருன்னே தெரியாது, கேள்விப்பட்டது கூட கிடையாது. இதில் என்ன வேடிக்கைன்னா பழனிசாமி எங்கள் ஊருக்காரர், எனக்கு அது தெரியவே தெரியாது. அவர் இப்படி ஒரு ஆள் எம்எல்ஏவாக இருந்திருக்கார், எம்பியாக இருந்திருக்காரு கூட தெரியாது. ஊர்ல இருந்து 10வது மேல் எம்எல்ஏ இருந்திருக்காரு.
இல்ல, இன்னைக்கு டெல்லி அதிமுக அலுவலகத்துல எடப்பாடியினுடைய புகைப்படம் மட்டும்தான் இருக்கு. எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கு.
தவிர்க்கப்படலைங்க, அந்த கட்சிக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாருங்க. நீங்களா பார்த்துட்டு அவர் அதிமுகன்னு பேர் இருக்குன்னா அவர் வந்து எம்ஜிஆர் ஆரம்பிச்ச ஜெயலலிதா ஆரம்பிச்ச கட்சிக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அங்கே அமித்ஷா படத்தை மாட்டுறதுக்காக காலியாக வச்சிருக்காரு அவர். அமித்ஷா இவர் மோடி படங்கள்லாம் இனிமேல் வரும்.
இல்ல, லீகலா இன்னைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்றது எடப்பாடி தானே?
அதைத்தாங்க நான் சொல்கிறேன். அதிமுகங்கிறது வந்து இப்போ தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதிமுக அது.
மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட அதிமுக ஒன்றுமே இல்லை. சசிகலாவை வந்து இன்னும் அவங்க தான் பொதுச் செயலாளர் போட்டுட்டு ஒரு அதிமுக நடத்துகிறாங்க. தினகரன் வந்து மக்கள் திமுக என்னமோ என்ன அது என்னமோ மகராசி திமுக என்னமோ அது ஏதோ ஒன்று ஆரம்பிச்சிட்டாரு.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
பன்னீர்செல்வம் வந்து இப்போ அவர் பாஜகவுக்கே போயிட்டார். ஆக வந்து பொதுச் செயலாளருங்கிற பேரில் இன்றைக்கும் சசிகலா தன் பேரை அப்படி தான் போட்டுட்டு அப்படி ஒரு அதிமுக இருக்குது.
இல்ல, நம்ம எடப்பாடி மட்டும் நம்ம குறை சொல்லிட முடியுமா? இங்க வந்து டிடி தினகரனா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இங்க எல்லாருமே பாஜகவோட தானே இருக்காங்க ஏற்கனவே.
ஆமாங்க, அது அவங்கள நாளாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. ஒன்றா சேர்த்துனாக்கா ஒரு கட்சி உருவாயிடுங்கிறதுக்காக அவங்க நாளாக பிரித்து வச்சிருக்காங்க. நான் தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், சசிகலாவுக்கு வந்து அத்தனை எம்எல்ஏக்களும் ஒன்றா சேர்ந்து ஏகமனதாக முதலமைச்சர்னு இது பண்ணிட்டாங்க. அன்னைக்கு இருந்த அந்த கவர்னர் வந்து பதவி பிரமாணம் செய்ய முடியாது ஓடி போயிட்டார்ல, சட்டவிரோதமாக பண்ணார்ல, அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக இல்லை பண்ணார். ஏன்னா அந்த அம்மா வந்து உட்காந்துருச்சுன்னா கட்சி ஸ்ட்ராங் ஆகிடும், நம்ம கை விட்டு போயிடுவாங்கங்கிறதுனால அவங்க அந்த அம்மாவை விடலை. அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல ஆள் கிடைச்சார், பிரமாதமான ஆள் கிடைச்சார். ஸோ நீட் தேர்வெல்லாம் பாஜக ஆள்ற மாநிலங்களில் வரதுக்குள்ளே தமிழ்நாட்டை கொண்டு வந்தார்ல. ஜிஎஸ்டிலாம் சொன்ன உடனே நிறைவேற்ற இந்த பழனிசாமி அங்கே அச்சாடி அது அப்போ தான் அங்கே பிரிண்ட் ஆகுது, இங்கே நிறைவேற்றியாச்சு. ஓடுறா தோப்பு கரணும்னா எண்ணிக்கடை தாயன்ல போட்டார். அந்த அளவுக்கு ஒரு அவ்வளோ சின்சியர்.
இல்ல, இப்ப 2026 தேர்தல திமுகவை ஒரே எதிரியாக கருதி நம்ம எல்லாரும் ஒண்ணு சேரணும். ஒற்றை அதிமுக பாஜக இந்த கூட்டணி திமுகவை வீழ்த்த சரியா இருக்கும், அமித்ஷா வியூகம் வகுத்திருக்காரு அப்படி சொல்லப்படுது இல்ல. இப்ப அந்த அந்த கூட்டணி ஒரு
அதை ட்ரை பண்ணுவாங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. விஜய் இப்போ இது அவங்களும் யார் யாரையோ ட்ரை பண்ணாங்க. பழனிசாமியை ஃபர்ஸ்ட்டு பெட் கட்டினாங்க, இது பண்ணாங்க, நியமிச்சாங்க. பழனிசாமி ப்ரூவ்டு ஃபெயிலியர், ஒரு தேர்தலில் கூட வெற்றி அடையலை. நல்ல காலம் ஒரு வித்தியாசம் என்னன்னா, இப்போ டெபாசிட் வாங்கினார், ஓரளவு கணிசமான வாக்குகள் வாங்கினார். அப்புறம் வந்து நீங்கள் ஒரு அனாமதேய பெருவழி, ஒரு சீமான் ஒரு ஆசாமி, நீங்கள்லாம் சேர்ந்து தூக்கி விட்டீங்க பெரிய ஆளு. இந்த நிமிஷம் வேர்ல்டு ரெக்கார்டு நின்று எல்லா எலெக்ஷன்லையும் டெபாசிட் இழந்தவர். அது அந்த மாதிரி போச்சு. அது ரெண்டும் வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் சரி ரஜினியை கொண்டு வரலான்னு ட்ரை பண்ணாங்க. ரஜினி இவங்க எல்லாத்த விட புத்திசாலின்னு அவர் காட்டினார். கழுவுற மீன் நழுவுற மீன் அதை காட்டிட்டு போயிட்டார். அவங்களுக்கு பாஜகவை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்களோ, தமிழ்நாடுன்னா சினிமாவை சம்மந்தப்பட்டவர் யாரையாவது தலைவராக வச்சுங்கன்னா ஆட்சியை பிடிச்சிடலான்னு அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. அதுலேருந்து இன்னும் அவங்க வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அதனால தான் சினிமாக்காரராக தேடி தேடி பிடிச்சி அவங்க கட்சி. அப்புறம் விஜய் மிரட்டினாங்க. விஜய் மிரட்டினாக்கா ஒரு வருஷம் ஆச்சு, மொத்தம் 4 மீட்டிங். ஓடி ஓடி போயிடுறாரு, காணாம போயிடுறாரு.
இல்ல, திமுகவும் பாஜகவும் எதிரி அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்போ விஜய் வந்து திமுகவோட ஓட்டு தானே, ஒரு ப்ரொக்ரசிவான இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய வாக்கு வங்கியை திமுக கிட்ட இருந்து விஜய் பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
ஒரு பாயிண்ட் பாஜகவுக்கு நல்லா தெரியும், தேர்தல் நேர்மையாக நடந்தால் பாஜகவுக்கு டெபாசிட் கிடைக்காது, ஒரு ஓட்டு கூட உழுவாதுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க சர்வே ஆகிறது அவங்கள பொறுத்தவரையிலும் விந்திய மலைக்கு கீழே இருக்கிற இந்த 4-5 மாநிலங்களும் அவங்களுக்கு தேவையில்லை.
இவங்க அத்தனை பேரும் ஒன்றா. அதனால தான் டீலிமிட்டேஷனில் வந்து அந்த இது தொகுதி வரைமுறைப்படுத்துறதுல டீலிமிட்டேஷனில் அவங்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்திக்கிறாங்க. 100க்கு மேலே அதிகப்படுத்துகிறாங்க. அதிகப்படுத்தும் போது அவங்க 400, தென்னாடு பூரா சேர்த்து 200. இந்த 200 பேரும் ஒன்றா சேர்ந்தா கூட நீங்கள் ஒன்றும் பண்ணுவாங்க, அந்த 400 பேர் உங்களை காலி ஆக்கிடுவாங்க. ஆக நான் 10 தடவை சொல்லியிருக்கேன், டெல்லி நம்ம ஊர் எம்பிக்கள்லாம் டெல்லிக்கு போனாங்க என்ன பண்ண முடியும்? தாஜ்மஹால் பார்த்துட்டு வரலாம், செங்கோட்டை பார்த்துட்டு வரலாம், சாந்தினி சவுக்கில் வந்து அருமையான லஸ்ஸி கிடைக்கும். அந்த லஸ்ஸி எங்கேயுமே சாப்பிட முடியாது. நான் டெல்லிக்கு போனால் அது சாந்தினி சவுக்கு போய் இது இவ்வளோ பெரிய இதில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி லஸ்ஸி எங்கேயும் சாப்பிட முடியாது. இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. அப்போ டெல்லிக்கு அடிக்கடி போவேன். அதுதான். அதை தவிர வேறு என்ன பண்ண முடியும்? ஃப்ரீ பிளேன்னு வருஷத்தில் டெல்லிக்கு போகிறதுக்கு பிளேனில் போயிட்டு போயிட்டு வரலாம். அப்புறம் ரயில் பாஸு இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். அங்கே ஒரு டெல்லியில் ஒரு வீடு கிடைக்கும். இதை தவிர தென்னாட்டிலிருந்து போகிற எம்பிக்களால் பார்லிமெண்ட்டில் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் என்ன காட்டு கற்று கத்திட்டு போகலாம், அவங்க ப்ரூட்டல் மெஜாரிட்டி. அதனால தான் அந்த டீலிமிட்டேஷனில் எங்களுக்கு தொகுதி நிர்ணயம் பண்ணோம், இல்லாட்டி போனால் நாங்கள் அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இது பண்ணுறதுக்கு காரணம் நமக்கு மரியாதை வரும். ஒரு உதாரணம் நான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்காம சொல்லிடுங்க. ஐக்கிய நாடுகள் சபை இருக்குது, எல்லா நாட்டுக்கும் ஒரு பிரதிநிதி கொடுக்குறான். நேற்று முளைச்ச ஒரு சுதந்திர நாடுன்னு அங்கீகாரம் ஆயிடுச்சுன்னா அந்த நாட்டுக்கு பிரதிநிதி வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் உட்காரணும், அந்த நாட்டு பிரதிநிதின்னு உட்காரணும். மக்கள் அடித்தொகை அடிப்படையில் இல்லை. 130 கோடி ஜனத்தொகை உள்ள இந்தியாவுக்கும் ஒரே ஒரு பிரதிநிதி தான். 50 லட்சம் பேர் கொண்ட மொரீஷியஸுக்கும் ஒரே ஒரு பிரதிநிதி தான். நாட்டுக்கு தான் பிரதிநிதியை ஒழிய மக்கள் தொகைக்கு அல்ல. புரியுதா உங்களுக்கு? நாட்டை தான் நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணணும். 130 பேர்னாக்கா லட்சம் பேர்த்துக்கு ஒருத்தன் போட்டாக்கா 100 பேர் போட்டாக்கா ஐநா சபையில் பூரா இந்தியர்கள் தான். நடக்குமா? ஒத்துக்குவாங்களா? அப்படித்தான் அந்த சிஸ்டத்தை தான் நீங்கள் இங்கே கொண்டு வரணுங்கிறோம். மாநிலங்களுக்கு இவ்வளோ ஒவ்வொரு மாநிலத்துக்கு 4 சீட்டு 5 சீட்டுன்னு ஒதுக்கு, அவ்வளோதான். உனக்கு என்னத்துக்கு அவ்வளோ பெரிய மெம்பர்ஷிப் எதுக்கு? உனக்கு என்னத்துக்கு அத்தனை அதிகாரம்? நீ வச்சுக்க வேண்டியது ரயில்வே வச்சுக்க, இந்தியா பூரா ஓடுது, ரயில்வே வச்சுக்கோ, பிளேன் வச்சுக்கோ, ஆகாய விமானம் உலகம் போகிறதுக்கு ஓட்டத்துக்கு வச்சுக்கோ, இராணுவத்தை வச்சுக்கோ, பாதுகாப்பு. இந்த அன்னைக்கு வந்து போஸ்டல் இருந்தது, இன்றைக்கி போஸ்டல் தேவையில்லை, அந்த டிபார்ட்மெண்ட்டே மூடியாச்சு. இன்றைக்கி என்னைக்கு செல்ஃபோன் வந்தது அந்த கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டு முடிஞ்சு போச்சு. ஆக இந்த 3 தான், இராணுவம், விமானம், கப்பல், இது ரயில் போக்குவரத்து. இதை தவிர மிச்சத்தை நீ என்னத்துக்கு வச்சுக்கிட்டு இருக்கிற? மற்ற எல்லாம் அந்தந்த மாநிலம் பார்த்துக்குது, அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போகிறாங்க.
எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்க? இத்தனை மெம்பர் எதுக்கு? என்னத்துக்கு இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வச்சுக்கிட்டு இருக்கு?
இல்ல, இப்ப ஸ்டாலின் ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காரு இல்லையா? இப்ப அனைத்து பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களையும் ஒன்றிணைத்து ஒரு மீட்டிங் போட்டார் இல்லையா ஸ்டாலின். இப்ப அது கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது அது இதையே நீங்கள் வந்து அங்கே பேசுறதுக்கு உங்களை அலோவ் பண்ணல. ஓம் பிர்லா என்னத்துக்கு உட்காந்துருக்காங்க? சபாநாயகர் பேர் ஓம் பிர்லா தெரியுமா உங்களுக்கு? உலகத்திலேயே ஒரு ஒன்றுமே செய்யாமல் சம்பளம் வாங்க பெரிய கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற ஒரே அளவு தான். ஹிந்தி மே போல்தா ஹை, நை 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 நோ சோடோ சோடோ நை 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 பர்மிஷன் நை தியா. இதை இந்த 3 வார்த்தை சொல்றது ஹவுஸ் அட் ஜான். இது நான் 3 வார்த்தை சொல்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு 2 கோடி சம்பளம் வாங்க. வேற ஒன்றுமே அவர் வேலை இல்லை. எதிர்கட்சிகளை பேசக்கூடாது, அவ்வளோதான் அவர் செய்கிற வேலை. ஆளை வச்சு வெளியே அனுப்ப வேண்டியது. ஹவுஸ் is John. இதுதான் ஒரு 2 கோடி ரூபா சம்பளம்.
இப்ப எடப்பாடி மேட்டருக்கு வருவோமே. இப்போ எடப்பாடி அவர் ஆட்சியிலிருந்து தேர்தல் எதிர்கொண்டார் 2021. அப்பயே வந்து அவருக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது, துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தாரு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இருந்தது, இப்படி பல விஷயங்களை கடந்து 66 எம்எல்ஏக்களை பெற்றிருந்தார் எடப்பாடி அவர்கள். இப்போ திமுக மேல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், மக்கள் அதிருப்தியில் இருப்பாங்க, அந்த வாக்கு வங்கியிலும் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ 66 எம்எல்ஏ, அடுத்து இன்னும் வாக்கு வங்கி உயரும், பாஜக கூட்டணி இருக்கு.
இப்போ 2 தேர்தல் நடந்ததுங்க. விக்கிரவாண்டியில் ஒரு தேர்தல், ஈரோட்டில் ஒரு தேர்தல், ரெண்டு ஒன்று வந்து ரெண்டும் நடந்தது. என்ன ஆச்சு? விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கும்போது பார்த்தீங்கல்ல, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், ஆம்ஸ்ட்ராங் கொலை, இவ்வளவு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பட்டப்பகலில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சாராய கள்ளச்சாராய காய்ச்சி இருக்குது. நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு பூரா கெட்டு விட்டதுன்னு எவ்வளோ பேசி பார்த்தீங்க. அத்தனை பேர் போய் உட்காந்தீங்க. என்னாச்சு? என்னாச்சு? அட்ரஸே இல்லையே. அதே தான் ஈரோடு தேர்தல். அது ஆனால் ஈரோடு தேர்தலை வச்சு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நின்னது ஒரு அனாமதேய கட்சி, அங்கே யாருமே நிற்கல. அதனால் அந்த கட்சி வந்து அது டெபாசிட் வாங்கிடும்னு நான் நினச்சேன். அது கூட வழக்கப்படி அவங்க அதில் ஸ்டடியாக இருந்தாங்க. நாங்கள் டெபாசிட் எந்த காரணத்தை மட்டும் வாங்க மாட்டோம். அவர் அது நாட்டுக்கு தேசத்தொண்டு செய்கிறார். பாருங்க, ஒரு ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ஒரு 10,000 ரூபா கட்டி நாட்டு மக்களுக்காக கட்டி அதை அப்படியே டெபாசிட் கலந்து மக்களுக்காக செய்கிறோம். அந்த சேவை அவர் செய்கிறார். அதுதான் அந்த அந்த கட்சியினுடைய தலைவர் செய்கிற ஒரே சேவை அது. அதனால் அதை வந்து ஈரோடு தேர்தலை வச்சுக்கிட்டு நம்ம வந்து மக்கள் அபிப்பிராயத்தை சொல்கிறோம். அதில் புரிஞ்சது என்னன்னா, அதிமுகங்கிற ஒரு கட்சி இருந்தது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்த ஒரு கட்சி இளங்கோவன் நின்ன போது வாங்கின அந்த 35,000 45,000 வாக்குகள் என்னாச்சு? அது வரலையே இவங்களுக்கு. அது இவங்க கூட்டணிக்கு வந்திருந்ததுன்னா டெபாசிட் வாங்கியிருப்பாங்க.
இந்த ஈரோடு தேர்தல் இப்போ நடந்த தேர்தல் நமக்கு புரிஞ்சது என்னன்னாக்கா, பழனிசாமி தலைமையில் ஒருத்தருமே இல்லை. அதுதான் நமக்கு புரிஞ்ச ஒரு விஷயம். அந்த வாக்குகள் எங்கே போச்சுன்னா, கணக்கு இருங்க ஒரே நிமிஷம், கணக்கெடுத்து பார்க்கும்போது 47 இருந்த 47 விழுக்காடு இருந்தது 52ஆ மாறி இருக்குது.
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில
5% திமுக கூடி இருக்குது. அந்த 5% இவங்களுடைய வாக்கு வங்கி தான்ன்றது ஒரு கணக்கு.
எடப்பாடி, டிடிவி தினகரன் ஏற்கனவே பாஜக தான் இருக்காரு, ஓபிஎஸ் பாஜக தான் இருக்காரு. இப்போ எடப்பாடி அவர்களும் எடப்பாடியன் சகாக்களும் வந்து பாஜகவுக்கு தான் ஆதரவு கொடுக்க போறாங்க. எல்லாம் அனைவரும் ஒன்றிணைந்து என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி வரப்போ அது திமுகவுக்கு பின்னடைவு தானே,
அது நான் தான் சொல்றேனுங்களே, விந்திய மலைக்கு கீழே நீங்கள் பாஜகன்னு சொன்னீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கே ஜனங்க வரமாட்டாங்க.
அது இன்னும் ஆபத்தானதுதான்.
அதில் தெற்கு பகுதியே திட்டவட்டமாக இருக்காங்க. வாக்கு இயந்திரம் கையில் இல்லைன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அமித்ஷாவினுடைய ஒரே பெரிய ஆயுதமே வாக்கு இயந்திரமும் அமலாக்கத்துறையும் தான். சில நீதிபதிகள் இவங்களை கையில் வச்சுக்கிட்டு தான் அவங்க ஆட்சியிலே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் யாராவது காலாவாரி விட்டாங்கன்னா போச்சு. அது அதனால தான் அவங்க வந்து தேர்தல் ஆணையரை வந்து போடுறதுல வந்து வேற யாரையும் அலோவ் பண்ணாமல் நம்முடைய ஆட்களாகவே இருக்கணும்னு சொல்றதுக்கு காரணம், அந்த ஆள் மாறிச்சுன்னா போச்சு. தேர்தல் ஆணையர் மாறினார்னா இவங்க கதை கந்தலை.
எடப்பாடி பார்த்துட்டு வந்த உடனே அமித்ஷா ட்வீட் போடுறாரு, 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்தவுடன், ஆட்சி அமைந்தவுடன் ஊழலும் மதுவும் கட்டுப்படுத்தப்படும்.
அது அவர் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. மற்றவர்கள் செய்கிற ஊழல்கள்லாம் கட்டுப்படுத்த முடியும். அந்த ஊழலை நாங்கள் மட்டுமே செய்வோம், அதுதான் அதில் அர்த்தம். இப்போ சொல்றாங்க, ஒரு சிலிண்டருக்கு 50 ரூபா பாஜகவுக்கு போகுதுங்கிறாங்க. நாடு முழுக்க விற்கிறாங்க. ஏறத்தாழ 5600 கோடியோ 5700 கோடியோ இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறாங்கிறதா ஒரு கணக்கு சொல்கிறாங்க. ஊழலை நாங்கள் மட்டுமே செய்வோம், மற்ற கட்சிகள் செய்கிற ஊழல்களை தடுப்போங்கிறது அவங்களுடைய லட்சியம். ரஃபேல் விமானம் என்னங்க, பிரெஞ்சு அரசாங்கமே சொல்லிச்சு, ஆமாம் ஊழல் பண்ணுச்சுன்னு சொல்லிச்சு, அவங்களே சொல்கிறாங்க. அவன் ஏதோ ஒரு இதில் போட்டாங்களே, இவ்வளோ ஊழல்னு சொல்லி அஃபிஷியலாக போட்டாங்க, பிபிசியில் போட்டாங்க. என்னாச்சு, என்ன பண்ணுறீங்க?
இல்ல, அண்ணாமலையெல்லாம் வந்து இனிமேல் எடப்பாடி நான் மதிக்கிறதா இல்லை. ஏன்னா வாரணாசி கடந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து வாரணாசியில நாமினேட் பண்ண போனாரு மோடி. அதுக்கு அனைத்து கட்சிகளையும் கூட்டணி கட்சிகளையும் கூப்பிட்டாங்க, எடப்பாடியை கூப்பிட்டாங்க. ஆனா எடப்பாடி வந்து தோற்க போற மோடிக்காக நான் ஏன் போகணும் அப்படின்னு சொன்னாரு. அதனால இனிமேல் நான் எடப்பாடியை மதிக்கிறதா இல்லை அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்போ ஒரு இணக்கம் வரும்னு நினைக்கிறீங்களா?
அண்ணாமலை அது வரல இருக்காரான்னு பாரு.
அவர் அதெல்லாம் ஒரு நாடகங்க. உங்களையும் என்னையும் போட்டு ஏமாற்றிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற நாடகம். இவங்க அடிச்சுக்குவாங்களாம், அவங்க பிடிச்சிக்குவாங்களாம், என்னங்க நடந்துக்கிட்டு இருக்கு? மக்கள் அவ்வளோ முட்டாளாக இருக்காங்க. அப்போ மக்கள் நம்ம நினைக்கிற அளவுக்கு மக்கள் இல்லைங்க. அதாவது வடநாட்டை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியல் விழிப்புணர்ச்சி இல்லாதவங்க நம்ம கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் எமர்ஜென்சி வந்தது. எமர்ஜென்சி வந்தபோது இந்திரா காந்தி பேட்டான்னாங்க. அதில் வந்து நியாயப்படுத்துறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எமர்ஜென்சி இது பண்ணி விட்ரா திரும்ப பெற்று வாபஸ் வாங்கிட்டு தேர்தல் நடக்குது. தமிழ்நாட்டை தவிர இந்தியா முழுக்க இந்திரா காங்கிரஸ் தோக்குது, அட்ரஸ் இல்லாமல் தோக்குது. இங்கே வந்து கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த இதில் வந்து எம்ஜிஆருடைய செல்வாக்குனால தமிழ்நாடு தப்பிச்சு. விழிப்புணர்ச்சி இல்லாதவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அவ்வளோ தெளிவாக இருந்தாங்க. அப்போது இங்கிலாந்துலேருந்து பிபிசி ஆட்கள் சில பேர் வந்திருந்தாங்க. அவங்க எனக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் அவங்கள சந்திக்க வேண்டி வந்தது. அவங்க கேட்குறாங்க, இந்த ஸ்டேட்டு மாத்திரம் எங்க அப்படி ஆச்சு? லோக்கல் பாலிடிக்ஸில் வந்து இங்கே இந்திரா காங்கிரஸுக்கு போச்சு. இது இந்திராவுக்கு சப்போர்ட்டுன்னு சொல்ல முடியாது, எம்ஜிஆருக்கு சப்போர்ட். ஆனால் எம்ஜிஆர் என்ன பண்ணார்? வந்து ஜெயித்த பிறகு காங்கிரஸோட போய் அவர் இருக்கல. அங்கே மொரார்ஜி ஜெயிச்சாருன்னு இவர் க்ளீனாக சரண்டர் ஆகிட்டார். இந்திரா காங்கிரஸ் ஆதரவோடு நின்னார். ஜெயிச்சதுக்கு பிறகு மொரார்ஜி கிட்ட சரண்டர் ஆகிட்டார். ஒரே வார்த்தை தான் சொன்னார். பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் கூட்டிகிட்டு போனார். Choose between her and me அப்படின்னாரு மொரார்ஜி.
நன்றிங்க, நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.